அவைத்தலைவருக்கும் மற்றும் இங்கே பேச வந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கும், குறிப்பாக மகத்தான ஒரு பேறு பெற்ற ஒப்பற்ற எங்கள் தேசிய தலைவருடைய கையால் அந்த தங்க பதக்கத்தை பெற்ற ஆதிலட்சுமி அக்காவுக்கு எங்கள் கண்முன்னே அந்த ஒரு மகத்தானவரை முன்னிறுத்தி கொண்டிருக்கின்ற அந்த எழுதி கையில் எழுத்துக்களை போர்க்கருவியாக எடுத்து பேனாவை எழுதி அந்த மகத்தானவர் கையால் தங்கப்பதக்கம் பெற்ற ஆதிலட்சுமி அக்காவுக்கும் எங்கள் வணக்கத்தை சொல்லிக்கொண்டு, கனடிய தமிழ் வானொலிக்கும் இது ஒரு பேறு. இது இரண்டாவது நூல் வெளியீடு கனடிய மண்ணில் கனடா தமிழ் மக்கள் உங்கள் எல்லோருடைய அனுசரணையோடு கனடிய தமிழ் வானொலியின் மற்றும் ஒரு நூல் வெளியீடாக இந்த நிகழ்வு நடைபெறுவது. அதுவும் எங்களுடைய பொறுப்பாளராக நிகழ்ச்சி பொறுப்பாளர் திரு பொன்னியா விவேகானந்தன் இலக்கிய செல்வன் அவருடைய தலைமையில் மற்றும் அனைத்து தமிழறிஞர்கள் முன்னிலையில், உறவுகள் உங்கள் முன்னிலையில் நடைபெறுவது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நான் யோசித்து பார்க்கின்றேன், இவரை எதற்கு அந்தளவு தூரம் ஒரு போற்றுகின்ற அளவுக்கு எங்களுடைய தேசிய தலைவர் தெரிவு செய்தார் என்று யோசிக்கும் பொழுது, இயற்கை எனது நண்பன், வரலாறு என் வழிகாட்டி என்ற அந்த மகத்தான மனிதருடைய வரிகள் இவருக்கும் பொருத்தம். அதுதான் இவருடைய இலக்காகவும் இருக்கின்றது என்பதை இவருடைய எழுத்துக்கள் அறிமுகமாகின்றன. ஒரு தாய், எனக்கு அந்த தாய் என்ற ரஷ்ய இலக்கியம் படித்தது போல் இருந்தது. இவருடைய இலக்கியங்களை படிக்கும் பொழுது, இவருடைய படைப்புகளை படிக்கும் பொழுது ஒரு பேராற்றல் கொண்ட ஒரு தாயை நாங்கள் இங்கே பார்க்கின்றோம் ஒரு படைப்பாளியாக. ஆனால் அந்த தாய் எப்படி தன் பிள்ளையினுடைய இயல்பான வளர்ச்சியை குறுக்கே நிற்காமல் இன்னும் வலுவூட்டி, இறக்கைகளை வலுப்படுத்தி எங்கள் தேசத்துக்காக அறிவூட்டி வலுவூட்டி வளர்க்க வேண்டும் என்ற கண்ணும் கருத்துமாக கதை சொல்லியாக அறிவூட்டலாக வரலாறு சொல்லிக் கொடுத்து வழிகள் சொல்லிக் கொடுத்து வழிகளில் அந்த பலவற்றையும் சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு தாயாக இருந்திருக்கின்றார் என்பதை கதை நெடுகிலும், இது அவருடைய வரலாறு மட்டுமல்ல, எங்களுடைய இனவழி சுமந்த அத்தனை மக்களதும் வாழ்க்கையை படம் பிடித்து காட்டுகின்றது இந்த நூல். அந்த மகன் என்பவர் வெறுமனே அவர் வயிற்றில் உதித்த அந்த அற்புதமான சேய் மட்டுமல்ல, இனி வருகின்ற சேய்களுக்கும் தேவையான வரலாற்றை இங்கே எடுத்துச் சொல்லி இருக்கின்றார். இன்னும் தேடலை உருவாக்கி இருக்கின்றார். அத்தகைய ஒரு தேடலை, இந்த வரலாற்றை கடத்த வேண்டும் என்ற ஒரு பெருவிருப்போடு எழுதி கொண்டே இருக்கின்றன இவரது கைகள். இப்பொழுது மட்டுமல்ல, இடம்பெயர்ந்து குடிசைகளில் இருந்த பொழுது, இன்னும் சொல்லப்போனால் அந்த கிளாலி கடல் வந்த அந்த கொடூரமான மரண பய மிக்க பயணங்களின் போது, இப்படி எல்லாவற்றிலும் ஒரு கதை சொல்லியாக தந்தையை பிரிந்து மகன் ஏங்கும் பொழுது இப்படியெல்லாம் ஆனால் வரலாற்றை சொல்லிக் கொடுக்கின்றார், வலிமையை சொல்லிக் கொடுக்கின்றார். இன்று காணாமல் ஆக்கப்பட்டவர்களாக இருக்கின்ற இவரது குழந்தை உட்பட அனைத்து பிள்ளைகளையும் நாங்கள் நினைக்கும் பொழுது, அனைத்து உறவுகளையும் நினைக்கும் பொழுது, இன்றைக்கு 100க்கும் மேற்பட்ட தாய் தந்தையர்களை இழந்திருக்கின்றோம் இந்த போராட்டத்தில். அவர்களுடைய அந்த போராட்டம் உன்னதமானது. இன்றும் எங்கள் இந்த உலகத்தை வாய் மூடி நிற்க விடாமல் எங்களுக்கு நீதி வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றவர்கள் எங்களுடைய வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவுகள். அதில் இன்னும் இது வலிமை ஊட்டுகின்றது ஒரு படைப்பிலக்கியம். ஏனென்றால் இன்னும் 1000 ஆண்டுகள் கடந்த பின்பும் இந்த வலியை, இந்த போராட்டத்தினுடைய தேவைகளை சொல்கின்றது. இன்று நாங்கள் செம்மணியின் அந்த உறவுகள் பல 52, இன்றைய பொழுதில் 52 உடலங்கள் எடுக்க, அந்த எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்ட வலியை சுமந்து கொண்டிருக்கின்றோம். அந்த உணர்வுகளை குழந்தைகள் என்றெல்லாம் துடிக்கின்றது தமிழ் சமூகம், உலக சமூகமாக இதயங்கள் அப்படி ஆடுகின்றன. ஒரு பொம்மையை பார்த்து ஆடுகின்றவர்கள் குழந்தைகளை பார்த்து ஆடியதில்லை. ஆனால் குழந்தை அந்த பொம்மைக்காக நேற்று நாளில் நடைபெற்ற போராட்டத்தில் கூட அப்படித்தான் பேசினார்கள். ஆனால் இந்த முட்காட்டு பூவில் அது எப்பொழுதோ சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு புதைகுழிகள் திறக்கப்படும் பொழுதும் அந்த தாயர்கள் ஏங்குவார்களாம், இதிலாவது என் காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளையை கண்டறிய மாட்டேனா? யோசித்து பாருங்கள். இறந்து விட்டான் என்ற செய்தி அவ்வளவு மகிழ்ச்சியா? இல்லை. ஆனால் இறப்பை விட கொடியது காணாமல் ஆக்கப்படுதல் என்பதை அந்த மக்களுடைய வலியை அவர் எழுத்துக்களூடாக உலகத்துக்கு அறிமுகப்படுத்துகின்றார். நாளை வருகின்ற சந்ததிக்கு, இங்கே இருக்கின்ற இளையவர்களுக்கு இவையெல்லாம் உண்மையில் எனக்கு விருப்பம். இது பன்மொழிகளில் வாழ்கின்ற தேச மொழிகளில் இது வரலாறு, இது எழுதப்பட வேண்டும். உங்களை போன்ற இளையவர்கள் ஆங்கிலத்தில் இதை எழுதி எடுத்துச் செல்ல வேண்டும். ஏனென்றால் காணாமலாக்கப்படுதல் மட்டுமல்ல, எங்களுடைய மாவீரம், எங்களுடைய வரலாறுகள், இனப்படுகொலை மிக வேகமாக தொட்டுச் செல்கின்றார். எனவே இங்கே அதை பற்றி அக்குவர் ஆணிவராக சொல்வதற்கு எங்களுடைய சகோதரிகள் இருக்கின்றார்கள். நூலை பற்றி சொல்வதை விட சொல்வார்கள், மார்க்சியத்தை பற்றி சொல்வதை விட மார்க்ஸை பற்றி பேசுவது மிக சிறப்பாக இருக்கும் என்று. அந்த வகையில் மிக வேகமாக, ஏனென்றால் நாங்கள் பேசத் தொடங்கினென்றால் அதிகமாக பேசிவிடுவோம் என்ற பயம் இங்கே தலைவர் வேறு இருக்கிறார். எனவே நான் எழுதி வைத்ததைத்தான் எடுத்து வர இருக்கின்றேன். அவர் யார் என்பதை மிக வேகமாக எல்லோரும் அறிந்த சொல்வார்கள், யானையை பார்த்த குருடன் போல் நாங்கள் ஒவ்வொன்றாகத்தான் நாங்கள் அறிவோம். ஆனால் அவரை பற்றி இந்த ஒரு நாளில் நான் தேடியதில் அதிகமாக இருந்தது. அந்த வகையில் ஒரு பெரிய ஒரு எழுத்தாளர், பாடலாசிரியர், உங்களுக்கு தெரியும், பல இனிமையான பாடல்கள் தந்திருக்கின்றார். வானத்தொடும் தூரம், கடற்புலிகள் பாகம் 7, தேசத்தின் புயல்கள் 4, புதுயுகம் ஒன்று படைத்திட வேண்டும், ஈழம் மலரப்போகுது, விழிமடல் மூடி, அந்த பாடல் எல்லோருக்கும் பிடிக்கும். விழிமடல் மூடி துயில்கின்ற வீரர்கள், அந்த பாடல் எனக்கு மிகவும் பிடிக்கும். அந்த பாடல், அந்த இருவட்டு மற்றும் கீதம் இசைத்த குயில், இவர் கீழ்வானம் எழுந்த கதிர், இப்படியெல்லாம் பல பாடல்கள் எழுதியிருக்கின்றார். ஒரு ஆதிலட்சுமி ராசையாவாக இணுவில் மண், இங்கே இணுவில் உறவுகள் இருக்கின்றீர்கள். உண்மையில் ஒரு கலை இலக்கிய படைப்புகளுக்கு பெயர் போன மண். அந்த மண்ணில் பிறந்தவர் ஒரு பண்டிதர் ராசையா அவர்கள். அவர்களுடைய மகளாக அந்த இலக்கிய புலமையை பெற்றதோடு அது தான் கற்றவை பெற்றவை என்பவற்றை கடந்து இந்த உலகத்துக்கு, எங்கள் இனத்துக்கு, எங்களுடைய இன விடயங்களை எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற வேகத்தோடு மண்ணிலிருந்து கற்றவற்றையும் எடுத்து எழுத்துக்களாக கொண்டு வருகின்றார். அவர் எழுதியது இது முதல் நூல் அல்ல, உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அவருடைய எழுத்துக்கள் 1990, அதாவது மன்னிக்கவும் 1982 தினகரன் பத்திரிகையில் முதல் எழுதியிருக்கின்றார். அதன் பின்பு இலங்கை வானொலியில் அவருடைய சிறுகதை வந்திருக்கின்றது, உரிமையில்லா உறவுகள். அந்த உறவு அந்த மே 20 1982 எழுதத் தொடங்கியவர் இன்று வரை ஓயாது எழுதி கொண்டிருக்கின்ற ஒரு எழுத்துலக போராளியாக இருக்கின்றார். போராளி என்று ஏன் சொல்கின்றேன் என்றால், வலிகள் எங்களை அப்படியே ஒரு நீருக்குள் போட்டு அமுங்கச் சொல்லும், ஆனால் அதிலிருந்து விட்டு விடுதலையாகி எழுந்து நின்று தன் வலிகளை மீள அதற்குள் பயணித்து எழுதுவது என்பது இலகு அல்ல. ஏனென்றால் அவருடைய புத்தகத்தை படித்து கொஞ்சம் பக்கங்களில் எனக்கு அழுகை தாங்க முடியாமல் மூக்கெல்லாம் அடைத்து முடியவில்லை என்னால், அப்படியே மூடி வைத்து விட்டேன். அதன் பின்பு என்னுடைய இவர்களுக்கு அந்த வேலையை இருக்கட்டும் என்று நான் அந்த புத்தகத்தை வைத்துவிட்டு பின்பு அவரை பற்றிய தேடலுக்குள் சென்றேன். ஏனென்றால் நாங்கள் எல்லோருமே தாய்மை உள்ளம் கொண்டவர்கள். ஆனால் ஒரு தாய்க்கும் மகனுக்கும் இருக்கின்ற அந்த உரையாடல்கள், உணர்வுகள் என்று எங்கே என்று தெரியாமல் தவிக்கின்ற தவிப்பில் அவர் தன்னை வருத்தி வருத்தி எழுதியிருக்கின்றார் என்றால் அவர் தேடி இருக்கின்றார். அதற்குள் இந்த உலகத்துக்கு எதை தன் வலியிலிருந்து மையெடுத்து எதை கொடுக்கலாம், தன் குருதியிலிருந்து எதை கொடுக்கலாம் என்று அதற்காக உழைத்தவர். இந்த நூல் என்பது மிக முக்கியமான பொறுப்பு எல்லோருக்கும். வன்னி மண்ணிலிருந்து பல சிறுகதைகள், நாவல்கள், கவிதைகள், கட்டுரைகள், விடுதலை பாடல்கள், வானொலி நிகழ்ச்சி இன்றைக்கு கனடிய தமிழ் வானொலிக்கு இந்த தொடர்பை ஏற்படுத்தி இருக்கின்றது நினைக்கின்றேன். புலிகளின் குரல் வானொலியில் அவருடைய பயணம், அந்த பயணத்தினோடு தொடர்ச்சியாக நாங்கள் தமிழ் தேசிய வானொலியாக கனடிய மண்ணில் இயங்கிக் கொண்டிருப்பதில் பெருமைப்படுகின்றோம். அடுத்து விமர்சனங்கள், நாடகங்கள் கூட எழுதியிருக்கின்றார். சமூக விடுதலைக்காகவும் தேச விடுதலைக்காகவும் அவருடைய எழுத்துக்கள் உழைத்திருக்கின்றன. நான் பார்க்கின்றேன் எங்கேனும் ஒரு இடத்தில், இப்போ நாங்கள் எல்லாம் வீட்டுக்கு வராத கணவனை பற்றி 1000 கேள்விகள் கேட்போம். சின்ன சண்டையாவது வரும் இல்லையா? அப்படி செல்ல சண்டை கூட வரவில்லை. கணவனுடைய இலட்சியம், இலக்குகள், அதற்கு துணை போகின்ற ஒரு மனைவியாக, பொறுப்புள்ள தாயாக, இன்னும் சொல்லப்போனால் ஏங்கி தவிக்கின்ற அப்பாவை பார்க்க வேண்டும் தவிக்கின்ற ஒரு குழந்தைக்கு அந்த போராட்ட பயணத்தில் இருக்கின்ற பொறுப்புகளை அப்பா உணர்ந்து அப்பா பெருமைக்குரியவர் என்று சொல்லி ஒவ்வொரு அவர் ஒரு போராளியாக இருக்கின்ற அந்த அப்பாவினுடைய பெருமதியை உணர்த்தி, இன்னும் சொல்ல போனால் மகனை பெருமை உணர வைத்து இன்று அவனையும் ஒரு உணர்வுள்ள ஒரு வீரனாக்கிய ஒரு பெருமை அந்த தாய்க்கு உண்டு என்றால் அவர் மகத்தான தாய். புறநானூற்றை நாங்கள் படித்திருக்கின்றோம், வீரத்தாய் என்று, இது புலி கருவிருந்த குகை என்றெல்லாம் படித்திருக்கின்றோம். நான் அவரை எழுத்துலக போராளியாக பார்க்கின்றேன். அதான் சொன்னேன், யானையை பார்த்த குருடனை போல் நாங்கள் எவ்வளவுதான் சொன்னாலும் ஒரு சமுத்திரத்தை ஒரு குவளைக்குள் அடக்கிவிட முடியாது. அப்படி ஒரு வீர தாயாக பார்க்கின்றேன், வீர மனைவியாக பார்க்கின்றேன். இவர்கள் தனியே பயணிக்கின்றார்கள், கணவர் எங்கே என்று தெரியாது, சந்திப்போமா என்று கூட தெரியாது. பிள்ளையினுடைய ஏக்கத்தையும் ஒரு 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 பாடல் எனக்கு நினைவு வரவில்லை, ஒரு கிராமிய பாடலை மனதுக்குள் பாடி ஆற்றுப்படுத்துகின்றார். உன்னுடைய அப்பா ஒரு வீரன் என்று சொல்லி அவர் நாகத்தில் அந்த என்ன அப்படி சொல்ற நல்ல ஒரு பாடல். அப்படி என்று அவர் வீரத்தை புகட்டுகின்றார், கருவிலேயே அந்த வீரத்தை கொடுக்கின்றார். அதே போல்தான் தந்தையும். எப்படி இவர்களால் முடிந்தது? இப்படித்தான் எங்களுடைய மாவீரர்களுடைய வரலாற்றையும் நாங்கள் நிறையவே பார்க்கும் பொழுது விந்தை மனிதர்களை பார்க்கின்றோம், விந்தை உளவியலை பார்க்கின்றோம். அவருடைய இன்றைய பயணம் சுவிஸில் வந்திருக்கின்ற பொழுது அந்த தாயகத்தில் வாழ்ந்த வலிகள், துன்பங்கள், அவர் கண்ட இயற்கை அழகு, அதனூடாகத்தான் உங்களுக்கு பண்பாட்டு விழுமியங்களை சொல்கின்றார், கலை எங்களுடைய கலாச்சாரங்களை சொல்கின்றார், மரங்களோடு பேசியிருக்கின்றார், குருவிகளோடு பேசியிருக்கின்றார், விலங்குகளோடு பேசியிருக்கின்றார். இவை எல்லாவற்றிலும் இருந்த அழகு. இங்கே பொதுவாக வெளிநாட்டு, அங்கிருந்து வெளிநாட்டு ஏக்கம் எல்லோருக்கும் வரும். ஆனால் இவருடைய நூலை படிக்கும் பொழுது எங்களுக்கு தாயகம் செல்ல வேண்டும் என்ற ஏக்கம் தான் வருகின்றது. இவருடைய எழுத்துக்கள் ஈழநாடு, ஈழமுரசு, சிரித்திரன், அமிர்தகங்கை, காற்று வெளி, எரிமலை, வெளிச்சம், ஈழநாதம், சுட்டும்பொலி, சரிநிகர், ஞானம், வைகறை, வெற்றிமலை, நாற்று, யாத்ரா, கவிதை, முரசொலி என்று பல பத்திரிகைகள், பல சஞ்சிகைகள் இன்றும் இணையதளங்களிலும் வருகின்றன. நூல்கள் என்று பார்க்கும் பொழுது 1990இல் சிறுகதை தொகுப்பு புயலை எதிர்க்கும் பூக்கள், 2000இல் வந்த கவிதை தொகுப்பு 45 கவிதைகள் கொண்ட என் கவிதை, 31 சிறு கவிதைகள் கொண்ட 2006இல் கிளிநொச்சி சிறுகதை தொகுப்பாக மனிதர்கள் என்று மிக அழகான மிக அற்புதமான 235 பக்கங்கள் கொண்ட நூல், அதையும் படிக்க கிடைத்தது. புள்ளிகள் கரைந்த பொழுது 2018இல் இறுதிக்கட்ட போரின் சாட்சியங்களை ஆவணப்படுத்திய நூல், அது இங்கே வெளியிடப்பட்டது கனடாவிலும். பொன்வண்டு 2022 சிறுகதை தொகுப்பு, அதுவும் இங்கே நாங்கள் ஏற்கனவே படித்திருக்கின்றோம். ஒற்றை வானமும் ஒரு பறவையும் 75 கவிதைகள் கொண்ட 2023 கனடிய தமிழ் வானொலி வெளியிட்ட நூல். இவ்வாறாக அவருடைய படைப்புகள் ஏராளம். கதைகளிலிருந்து உருவான குறும்படங்கள், வேலி, இந்த படத்தை நான் பார்த்திருக்கின்றேன். அது இவருடைய கதை என்று எனக்கு தெரியாது. நிமலாவை, அதாவது தமிழீழ தேசிய தொலைக்காட்சியினுடைய தயாரிப்பில் உருவான திரைப்படம். அதே போல் ரவுபா இயக்கத்தில் வந்த நிதர்சனம் தமிழீழத்தினுடைய உண்மை என்ற குறுந்திரைப்படம். தங்க விருது பெற்றிருக்கின்றார். அந்த ஏற்கனவே கூறியது போல தலைவர் அவர்களால் எங்கள் வாழ்வை, எங்கள் பண்பாட்டை, எங்களின் உணர்வுகளை எதிர்கால தலைமுறைக்கு கடத்திச் செல்ல வேண்டும் என்ற மனநிலையில் நின்றே நான் எழுதுகின்றேன் என்று அவருடைய எழுத்தின் நோக்கை எழுதியிருக்கின்றார். நாம் யார் என தெரியாமல் எம் எதிர்கால தலைமுறை அழிந்துவிடக்கூடாது, நாங்கள் யார் என்று உங்களுக்கு தெரிய வேண்டும் என்ற அந்த அழிந்துவிடக்கூடாது என்ற மன உறுத்தல் தான் அவரை எழுத வைக்கின்றது, வரிகள் எழுத வைக்கின்றன. அதைத்தான் நாங்கள் இங்கே பார்க்கின்றோம். ஜீவநதி என்ற 229 இதழில் அவருக்கென்று சிறப்பான ஆளுமை சிறப்பு இதழ் உருவாக்கப்பட்டது. மிக அற்புதமான கட்டுரைகள், அதில் எங்களுடைய கலாநிதி குலமோகன் அவர்களுடைய கட்டுரை மற்றும் தமிழ்நதி அவர்களுடைய கட்டுரை எல்லாம் மிக அற்புதமாக இவரை இன்னும் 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 படிக்க தூண்டியது. அவ்வளவு தூரம் நீங்கள் அறிய முடியும்.
அடுத்து நாங்கள் இங்கே உண்மைகளை உள்ளபடி அவர் சொல்கின்றார். அவர் இன்னொரு விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். அதாவது 1990இல் புலியன் குரல் தொடக்கம் கண்ணம்மா என்ற பெயரோடும் நிகழ்ச்சியை செய்திருக்கின்றார், தயாரித்திருக்கின்றார், நிகழ்ச்சி அமைப்பாளராகவும் இருந்திருக்கின்றார். தமிழ் தேசிய தொலைக்காட்சி நிதர்சனம், ஒளிவீச்சு சஞ்சிகையிலும் எழுதியிருக்கின்றார். அவருடைய படைப்புகள் வந்திருக்கின்றன. மற்றும் அவருக்கும் சத்தியமூர்த்தி அவர்களுக்குமான, நாட்டுப்பற்றாளர் சத்தியமூர்த்தி அவர்களுக்குமான உறவு உரையாடல், அக்கா தம்பி என்ற அந்த உறவு என்பது இன்னொரு உன்னதமான, ஏனென்றால் எனக்கு எங்களுக்கும் அவருக்குமான கனடிய தமிழ் வானொலிக்குமான உறவும் கூட ஒரு உன்னதமானது. இறுதி வரை எங்களோடு கனடிய தமிழ் வானொலியோடு பயணித்தவர். ஒவ்வொரு குண்டுவீச்சிலும் அவரை தம்பியை காப்பாற்றுகின்ற ஒரு அக்காவாக துடிச்சிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஈட்டில் அவரும் ஷெல் வீச்சில் இறந்திருக்கின்றார். அந்த வகையில் அந்த ஒரு சில சில உரையாடல்கள், சில விடயங்கள் அது கூட அங்கே நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இன்னும் நிறையவே சொல்லலாம். தலைவர் எழும்பிவிட்டார். அதனால் நான் நேரத்தை கருத்தில் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். இன்னும் நிறையவே உண்டு. ஆனால் இளைய தலைமுறை தயவு செய்து இதை நீங்கள் ஆங்கிலத்தில் மொழி அது அதற்கு ஒரு பாடு. ஏனென்றால் எல்லாமே எழுத்தாளர் தான் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் செய்யுங்கள், அதை எடுத்துச் செல்லுங்கள். இளைய தலைமுறைக்கு கடத்த வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். அதில் நீங்கள் பூவரசம் மரமும் பார்க்கலாம், புலனிகளையும் பார்க்கலாம். நன்றி.
நன்றி, நன்றி.